திருக்குறள் கல்வி கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக பொருள் கற்கத்தகும் நூல்களை பிழையில்லாமல் கற்க கற்ற பிறகு கற்ற கல்விக்கு ஏற்ப நல்ல வழிகளில் வாழ்க என்னென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்னென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு பொருள் எண் என்று சொல்லப்படுவன எழுத்து என்று சொல்லப்படுவன ஆகிய ஆகிய இருவகை கலைகளையும் வாழும் மக்களுக்கு கண் என்று கூறுவர் கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் பொருள் கண்ணுடையவர் என்று கூறப்படுபவர் கற்றவரே கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண் உடையவர் ஆவர் உவப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் உவப்ப தலைக்கூடி உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் பொருள் மகிழும்படியாக கூடி பழகி இனி இவரை எப்போது காண்போம் என்று வருந்தி நினைக்கும்படியாகப் பிரிதல் புலவரின் தொழிலாகும் உடையார் முன் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் உடையார் முன் இல்லாற்போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் பொருள் செல்வர்களின் முன்னே உதவி கேட்கும் எளியவர் பணிவோடு நிற்பது போல ஆசிரியரிடம் பணிந்து நின்று கற்றவரே உயர்ந்தவர் கல்லாதவர் இழிந்தவர் தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு இக்குரலில் எடுத்துக்காட்டு உவமை அணி அமைந்துள்ளது பொருள் மணலிலே தோண்டும் கிணற்றில் தோண்டிய அளவுக்கே நீர் ஊறும் அதுபோல மாந்தருக்கும் அவரவர் முயன்று கற்றதன் அளவுக்கே அறிவு ஊறும் யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துனையும் கல்லாதவாறு யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துனையும் கல்லாதவாறு பொருள் கற்றவனுக்கு எந்த நாடும் நாடாகும் எந்த ஊரும் ஊராகும் இதுவே உண்மையாக இருந்தும் ஒருவன் சாகும் வரை கல்லாது இருப்பது ஏன் ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்புடைத்து ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்புடைத்து பொருள் ஒரு பிறவியிலே தான் கற்ற கல்வியானது ஒருவனுக்கு தொடர்ந்து வரும் ஏழு பிறப்புகளிலும் அவனை பாதுகாக்கும் சிறப்புடையது ஆகும் தாம் இன்புறுவது உலகின் புறக்கண்டு காமுருவர் கற்றறிந்தார் தாமின்புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார் பொருள் தாம் இன்பம் அடைவதாகிய கல்வியினாலே உலகத்தாரும் இன்பம் அடைவதைக் கண்டு கற்றறிந்தவர் தாம் மேலும் மேலும் கற்பதையே விரும்புவார்கள் கேடில் விழுச்செல்வம் கல்வியொருவர்க்கு மாடல்ல மற்றை எவை கேடில் விழிச்செல்வம் கல்வியொருவர்க்கு மாடல்ல மற்றை எவை பொருள் அழிவில்லாத சிறந்த செல்வம் என்பது கல்வி செல்வமே மற்றைய பொன் பொருள் மண் என்னும் செல்வங்கள் ஒருவனுக்கு சிறந்த செல்வம் ஆகாது